வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய விக்னேஷ். இன்றைய வீடியோவில் நாம் விரால் மீன் குட்டிகள் விற்பனை மற்றும் பண்ணைகள் அமைப்பதை பற்றி பேச போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் விரால் மீன் வளர்ப்பு ஒரு லாபகரமான தொழிலாக மாறிட்டுருக்கு. மேலும் இது எப்படி தொடங்கலாம், எவ்வளோ முதலீடு தேவைப்படும் மற்றும் இது எப்படி சந்தைப்படுத்தலாம், இது போல் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நீங்கள் விரால் மீன்கள் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சில முக்கியமானதை நம்ம வந்து பார்க்கணும். முதல்ல பார்த்தீங்கன்னா சரியான இடம் வந்து தேவை. அடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணீரோட தரம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் அமைப்பு அது ரொம்ப முக்கியமானது, அதுவும் சரியாக இருக்கணும் நம்மளுக்கு. ஒரு மீன் குட்டி நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நம்பகமான விற்பனையாளர் உங்களுக்கு தேவை. பொதுவாக நீங்கள் விரால் மீன் குட்டிங்கன்னு எடுத்துக்கிட்டாலே நல்ல தரமான குட்டிங்களாக இருந்தால் ரெண்டு வாரத்துலேருந்து மூணு வாரத்துக்குள்ளேயே வளர்ச்சின்றது அதில் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு பண்ணை வந்து அமைக்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பண்ணையோ இல்லை சின்ன பண்ணையோ அது உங்க அது உங்களுடைய முதலீடு பொறுத்து அது வந்து மாறிட்டே இருக்குங்க. நாம் அடுத்ததாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பண்ணை அமைப்பு. நீங்கள் விரால் மீன் வளர்ப்பதற்கு முதல்ல ஒரு பண்ணையை வந்து உருவாக்கணும். ஒரு குறைஞ்ச இடத்துல அதிக மீன்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பயோஃப்ளாக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியும் நீங்கள் வந்து தொட்டிகள் அமைக்கலாம். அல்லது உங்களுக்கு சின்னதாக குளம் இருக்குது அப்படின்னா அந்த குளத்துல நீங்கள் வந்து விரால் மீன்கள் வளர்ப்பு செய்யலாம். இல்லை என்கிட்ட பிளாஸ்டிக் தொட்டி தான் இருக்குது, இல்லை சிமெண்ட் தொட்டி என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இல்லை மண் குளமோ இல்லை சம்திங் ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதுலேயே நீங்கள் விரால் மீன்களை வளர்க்கலாம். இந்த விரால் பண்ணை அமைப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு முதலீடு செய்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விரால் மீன் வளர்ப்பு முறையிலையோ அல்லது மற்ற மீன்கள் வளர்ப்பு முறையிலையோ தண்ணீர் பராமரிப்பு வந்து ரொம்ப முக்கியமானது. இதில் பிஹெச்னு சொல்லுவாங்க, அதாவது காரத்தன்மைன்னு சொல்லுவாங்க. இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சுலேருந்து எட்டு புள்ளி அஞ்சுக்குள்ளே நம்மளுக்கு வந்து இருக்கணும். ஏழுன்றது சரியான ஒரு அளவாக இருக்கும் நம்மளுக்கு. அடுத்த தண்ணியோடைய வெப்பநிலை நம்ம வந்து பார்க்கணும். குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இருபத்தாறு டிகிரி செல்சியஸ்ல முப்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வந்து வெப்பநிலைன்றது இருக்கலாம். அடுத்த விரால் மீனோட ஒரு தனித்துவமான சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மீன்கள் பார்த்தீங்கன்னா ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உயிர் வாழும் தண்ணீர் இல்லாமல். இந்த மீனை பார்த்தீங்கன்னா நீங்கள் இதனால் பார்த்தீங்கன்னா தூரமான இடங்களுக்கு நீங்கள் கொண்டு போகிறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு உயிருள்ளதாகவே இருக்கும். இந்த விரால் மீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்த மீனாக இருக்கும். அது இந்த மீனை நம்ம சாப்பிட்டனால உடம்புல பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நம்மளுக்கு அதிகரிக்கும். இதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இந்த மீனை பார்த்தீங்கன்னா மருந்து உணவுன்னே சொல்லுவாங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா விரால் மீன்களுடைய உணவு முறையும் மற்றும் அதோடைய வளர்ச்சிக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக விரால் மீனை நீங்கள் எடுத்துக்கிட்டாலே பார்த்தீங்கன்னா அது ஒரு அனைத்துண்ணி. தன்னுடைய இனத்திலேயே மீன்களை வந்து அதை அடித்து சாப்பிடும். அதாவது ஒரு தாய் வயிற்றுலேயே பிறந்த குட்டிகளே பார்த்தீங்கன்னா அதுங்களுக்குள்ளேயே அடித்து அதுங்க சாப்பிட்டுக்குங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பெருசாகவும் ஒன்று சிறுசாகவும் இருக்கும். முதல்ல இந்த மாதிரி மீன்களை நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பாவில் கட்டி மீன்களை வந்து பெரிய வகையான மீன்களையும் சின்ன வகையான மீன்களையும் தனித்தனியாக வந்து பிரிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இறப்புன்றது இருக்காது உங்களுக்கு மீன்களுக்கு. மீன்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன், விரால் மீனை பொறுத்த வரைக்கும் வேட்டையாடி சாப்பிட்ற ஒரு உயிரினம்னு சொல்லிட்டு. இது இயற்கையாகவே மீன் குஞ்சுங்க, பூச்சிங்க, இது போல் வந்து புழுக்கள், இது போல் வந்து அதை சாப்பிட்டு வளர்ந்துக்குங்க. நீங்கள் செயற்கை முறையில் நீங்கள் வந்து விரால் மீன்களை வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ளோட்டிங் ஃபீட் தான் நீங்கள் கொடுக்கணும். அது அதாவது மிதவை தீவனம்னு சொல்லுவாங்க. இந்த மிதவை தீவனம்னு பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜுக்கு மேலே உங்களுக்கு ப்ரோட்டீன் சத்து வந்து உங்களுக்கு இருக்கணுங்க. முப்பதுலேருந்து நாற்பது, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி ப்ரோட்டீன் சத்து நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மீனோட வளர்ச்சி வந்து நல்லா அபரிவிதமாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு மீனுக்கு வெறும் தீவனம் மட்டும் கொடுத்துட்டா அது சரியாக வளர்ந்துருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வளராது. அது என்ன வகையான மீன், அது அது தாவர உண்ணியா இல்லை விலங்கு உண்ணியான்னு தெரிஞ்சு அதுக்கு என்ன வகையான சத்து உள்ள தீவனத்தை நம்ம கொடுக்கணும், அந்த தீவனத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியணும். இப்போ விரால் மீன்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோடைய எலும்புகளுடைய வளர்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா அமினோ ஆசிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்து தேவைப்படும். அது நம்ம வந்து அது கொடுக்கணும். அது அப்போ தான் பார்த்தீங்கன்னா எலும்போட வளர்ச்சி சரிவிதமாக அது இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெயிட்டாக உங்களுக்கு வளரணும், உடல் பருமன் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒமேகான்னு சொல்லுவாங்க. அந்த வகையான கொழுப்பு அமிலத்தை வந்து நம்ம கொடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப முக்கியமானது. நீங்கள் கொடுக்குற உணவில் கால்சியமும் பாஸ்பரஸும் சரியான விதத்தில் இருந்தால் மட்டும்தான் மீன்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அப்படி நீங்கள் கொடுக்குற உணவில் சரியான சத்து விகிதம் இல்லை அப்படின்னா விரால் மீன் வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா நோய் பரவுவது ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்கும். பொதுவாக விரால் மீன்களுக்கு நோய் வரத்துக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா தண்ணியுடைய மாசுபாடு தாங்க. அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா அம்மோனியாவும் நைட்ரேட்டும் வந்து அதிகரிச்சிருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா நோய்கள் பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு வர ஆரம்பிக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நோய்கள் அதிகம் இருக்கிற ஹேச்சரிலேருந்து நம்ம வந்து மீன் குஞ்சுகள் வாங்கக்கூடாது. ரெண்டாவது, மீன் குஞ்சுகளை பற்றி தெரியாதவங்ககிட்ட இருந்து நம்ம வந்து மீன் குஞ்சுகளை வாங்கக்கூடாது. அப்படி நோய்கள் பாதிக்கப்பட்ட மீன் குஞ்சுகள் நீங்கள் வாங்கி விடும்போது முதல்ல உடலில் பார்த்தீங்கன்னா சிகப்பு சிகப்பாக புள்ளிங்க வருங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து சரியாக உணவு எடுக்காது. அது நீந்தும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சோர்வாக நீந்துங்க. இவ்வாறு பாதிக்கப்பட்ட மீன்களுக்கு தீர்வு என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணீரை தான் உடனடியாக மாற்றணும். நல்லா மேம்படுத்தப்பட்ட தண்ணியை வந்து நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணணும். அதில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் பர்புன்னு சொல்லுவாங்க, அது நம்ம சேர்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓடிசின்னு சொல்லுவாங்க, ஆக்சிடெட்ராக்சின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீன்கள் வந்து விடுபடும். இல்லை இது கொடுத்து சரியாகல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மீன்களுக்கு ரொம்ப அதிகமான பிரச்சனையாக அது இருக்கும். அந்த மீன்களை தனியாக பிடிச்சி நீங்கள் வந்து குவாரண்டைன்னு சொல்லுவாங்க, அதுபோல் தனியாக வச்சு அதுங்களை பராமரிக்கணும். அப்படி நீங்கள் சரியாக பராமரிக்கல அப்படின்னா எல்லா மீன்களுக்கும் இந்த நோய் வந்து பரவி மீன்களோட இறப்பு வந்து உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு வயிறு வந்து உப்ப ஆரம்பிக்கும். அதிலே பார்த்தீங்கன்னா வெள்ளைப்புள்ளி நோயின்னு ஒன்று சொல்லுவாங்க, அந்த வகை நோய்கள் வர ஆரம்பிக்கும். அடுத்து மீன்களுடைய அந்த துடுப்பு, வால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அழுக ஆரம்பிக்கும். இதனால் மீன்களோட இறப்பு உங்களுக்கு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. நோய் வராமல் தடுக்கிறதுக்கு முக்கியமான வழிகள்னு பார்த்தீங்கன்னா நீருடைய தரத்தை வந்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக மெயின்டைன் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு தேவையான காற்றை வந்து நம்ம சரியாக கொடுக்கணும். அடுத்த உணவு பார்த்தீங்கன்னா சரியான அளவில் கொடுக்கணும். ஓவர் ஃபீடிங்காக ரொம்ப ஆகக்கூடாது. தீவனம் வந்து ரொம்ப வேஸ்டேஜ் இருக்கக்கூடாது.
புதிய வகையான மீன்கள் நீங்கள் அப்படி சேர்க்குறீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த மீன்களை வந்து ஃபஸ்ட்டுங்க ஒரு ஏழு டு பத்து நாள் வந்து நீங்கள் குவாரண்டைனில் வைக்கணும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மீன்கள் எடுத்து ஏற்கனவே இருக்கிற மீன்களை கூட நீங்கள் அதை விடணும். டேரெக்டாக எடுத்து போய் நீங்கள் நேரடியாக அந்த மீன்களை கூட இந்த மீன்களை விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நோய் எதனா இருந்துச்சு அப்படின்னா இந்த மீன்களை வந்து தாக்கிடும். இது போல் மீன் வளர்ப்பில் தண்ணீர் பராமரிப்பு என்பது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கும். அதை நீங்கள் சரியாக பராமரிக்கல அப்படின்னா கண்டிப்பாக மீன்களோட இறப்பு விகிதம் வந்து அதிகமாகும். அதுபோல் மீன்களுக்கு நோய்கள் வந்தாலும் அந்த நோய்கள் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியணும். அப்படி உங்களுக்கு இந்த பிரச்சனை எப்படி சரி பண்ண தெரியல அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு யார் இந்த பண்ணையை வந்து அமைச்சு கொடுத்தாங்களோ, பயோஃப்ளாக் தொட்டிகளோ இல்லை பண்ணைக்குட்டைங்களோ யார் உங்களுக்கு அமைச்சு கொடுத்து இந்த தொழிலுக்கு உங்களை கொண்டு வந்தாங்களோ அவங்கள நீங்கள் வந்து கேட்கணும். எப்பா இந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் கேட்கணும். எனக்கு தெரியலன்னு சொன்னால் நீங்கள் அவங்கள விடக்கூடாது, சரிங்களா? வெறுமனே தொட்டி மட்டும் போட்டு கொடுத்தோம், வெறும் மீன் மட்டும் விற்பனை செஞ்சோம், தீவனம் மட்டும் கொடுத்தோம், மருந்து மட்டும் பொருள் மட்டும் விற்பனை செஞ்சோம் இப்படின்னு அவங்க வியாபாரத்தை மட்டும் அவங்க பண்ணதை மட்டும் எடுத்துக்கூடாது. எப்பா நீ சொன்ன போல் நான் எல்லாமே வாங்கினேன், பொருள் எல்லாமே உங்க நீ சொன்ன போல் நான் எடுத்து போட்டேன், ஆனால் மீன் வளர்ப்பு பண்ணது எனக்கு சரியாக வரல, மீன்கள் இறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு காரணம் வந்து என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கள விடக்கூடாது, அவங்கள நீங்கள் தான் கேட்கணும். அதை விட்டு விட்டு மீன்கள் இறந்து போச்சு, சிஸ்டம் ஃபெயிலியரு, இது நஷ்டமான தொழில் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பாமல் உங்களுக்கு யார் பண்ணைங்க அமைச்சு கொடுத்தாங்களோ அவங்கள தான் நீங்கள் வந்து கேள்வி கேட்கணும். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு நூறு விரால் மீன் குட்டிகளை ஒரு கிலோ உடல் சதை அடையிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ நாட்கள் எடுத்துக்கோம், அதுக்கு எவ்வளோ செலவாகும், அது எவ்வளோ வருமானம் நம்மளுக்கு திருப்பி கொடுத்து அதை பற்றி பார்க்க போகிறோம் சின்னதாக. இப்போ ஒரு விரால் மீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான வளர்ச்சி சரியாக அடையணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுப்புற சூழலும் ஒரு ஒரு உணவுடைய தரமும் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா அது உணவு அளிப்பது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளோட்டிங் ஃபீடு கொடுக்குறீங்களா இல்லை என்ன மாதிரி நீங்கள் தீவனம் கொடுத்து வளர்க்குறீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதோடைய தங்கும், அதாவது ஸ்டாக்கிங் டென்சிட்டின்னு சொல்லுவாங்க, எவ்வளோ அடர்த்தி நீங்கள் விடுறீங்க மீனுங்களுக்கு, இதெல்லாம் பொறுத்து அதோடைய வளர்ச்சி விதம் மாறுங்க. இதெல்லாம் சரியாக இருந்துச்சு அப்படின்னா மீன்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோலேருந்து ஒன்றே கால் கிலோ வளர்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் தான் எடுத்துக்குங்களே. அதாவது சராசரியாக ஒரு விரால் மீன் குட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு இன்ச்சு இதுலேருந்து ஒரு கிலோ நம்மளுக்கு மீனாக அது வளர்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது நாள்லேருந்து இரநூத்தி நாற்பது நாள், அதாவது ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது சரியான வளர்ச்சின்றது நம்மளுக்கு அடைஞ்சிரும். அதாவது நீங்கள் ஒரு நூற்றி பத்து விரால் மீன் குஞ்சுங்களை விட்டு அதை ஒரு நூறு கிலோவாக நீங்கள் அதை வளர்த்து அது வளர்க்கறதுக்கு எவ்வளோ செலவாகுது, அது எந்த அளவுக்கு நம்ம விற்பனை செஞ்சால் அதோட லாபம் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சின்ன ஒரு கணக்கு பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் மீன் வளர்ப்பு செய்கிறதுக்கு மீன் குட்டிங்க வாங்கி விட்டதுக்கான விலை, அதுக்கு உணவு போடுறதுக்கான விலை, தண்ணீர் பராமரிப்பு, மின்சாரம், அதுக்கு மருந்து நீங்கள் ஆட் பண்ணது, இதெல்லாம் நீங்கள் ஒரு சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலாயிரத்துலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுக்கு வந்துடுங்க. இது குறைஞ்சபட்சம் விலை. அதிகபட்சம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் உங்களுக்கு வந்துடுங்க. நீங்கள் இந்த மீன்களை பார்த்தீங்கன்னா ஒரு நானூறுரூவாயிலையோ இல்லை ஒரு ஐநூறுரூவாயிலையோ எழுநூறுவாயிலையோ, அதாவது நீங்கள் மீன் விற்பனை செய்யறது பார்த்தீங்கன்னா நேரடி விற்பனையாக இருக்கணும். அப்படி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விலைக்கு நீங்கள் வந்து விற்பனை செய்யலாம். இப்போ இந்த நூறு கிலோ மீனையும் நம்ம ஒரு ஐநூறுரூவாய்க்கு நம்ம விற்பனை செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நூறு இன்ட்டு ஐநூறு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் இதில் வந்து மொத்தமாக உங்களுக்கு கிடைக்குங்க.
இதில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் செலவு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு டு பதினஞ்சாயிரம் போயிடும் குறைஞ்சபட்சம்னு சொல்லிட்டு. அப்படியே உங்களுக்கு குறைஞ்சபட்சம் அந்த அளவுலேயே நீங்கள் எடுத்துக்கிட்டா கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரத்தில் உங்களுக்கு பதினாலாயிரரூபா போயிடுச்சுன்னா கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு முப்பத்தாயிரம் ரூபாய் நிற்குங்க. அதாவது இதில் உங்களுக்கு ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் மீனோட வளர்ச்சின்னு சொல்லியிருக்குங்க. இதில் ஏழு மாதம் நீங்கள் நடுத்தரமாக எடுத்துகிட்டா கூட பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்துட்டு உங்களுக்கு வருமானம் இருக்கும். அதாவது நான் சொன்னது ஒரு நூறு மீன் குஞ்சை நீங்கள் விட்டு நூறு கிலோ நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கான வரவு செலவு அந்த கணக்கு நான் சொல்கிறேங்க. இந்த மீன் வளர்ப்பு தொழிலில் நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது விரால் மீன்களுக்கு மட்டும் இல்லை, விரால் மீன் வளர்ப்பு இல்லை பயோஃப்ளாக் முறையில் மீன் வளர்ப்புக்கு மட்டும் இது கிடையாது. எந்த வகையில் நீங்கள் மீன் வளர்த்தாலும் இது போல் நீங்கள் முறைகளை பராமரிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டன்றது வராது. ஏன்னா இறால் பண்ணைங்களில் எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, சரிங்களா? எவ்வளோ மின்சாரம், எவ்வளோ தீவன செலவாகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா அது நல்ல விலைக்கு தான் விற்பனை செய்கிறாங்க. அதாவது நான் சொன்னது பார்த்தீங்கன்னா வெறும் நூறு கிலோ மீன்களை உற்பத்தி செய்கிறதுக்கான வரவு செலவு தாங்க. இதுவே நீங்கள் பெரிய லெவலில் நீங்கள் பண்ணைங்களை எந்த அளவுக்கு நீங்கள் முதலீடு செஞ்சு ஆரம்பிக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுடைய லாபன்றது வந்து உங்களுக்கு அமையுங்க. மீன் வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வளர்க்குறது ஒரு சைடு இருந்தாலும் விற்பனைன்றது ரொம்ப முக்கியமானதுங்க. எப்போ நீங்களே உற்பத்தி செஞ்ச பொருளை விற்பனை செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா அது நல்ல விலைக்கு நீங்கள் விற்பனை செய்யலாம். இல்லை நானே மீன் குஞ்சு கொடுக்குறேன், நானே இதை பைபேக்கில் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் முதல்ல மீன் ஃபஸ்ட்டு ஒழுங்காக வளர்க்க சொல்லித்தராங்களான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். மீன் வளர்க்க பற்றியே ஒன்று ஒழுங்காக சொல்லித்தரல, அப்புறம் நீ வந்து பைபேக் எடுத்து என்ன பிரயோஜனம்? நீ மீன் இருந்தால் மட்டும் தான் நீ வருவ, நீ வந்து வாங்குவ. நீ மீனே என்கிட்ட இல்லை, அப்புறம் எப்படி நீ வந்து பைபேக் பண்ண முடியும்? முதல்ல மீன் வளர்ப்பு எப்படின்னு ஃபஸ்ட்டு ப்ராப்பராக சொல்லிக் கொடுங்க. ஒரு நோய் வந்தால் அந்த நோய் எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லிக் கொடுங்க. தீவன மேலாண்மை எப்படி அப்படின்னு ப்ராப்பராக ஒரு பயோஃப்ளாக் முறையில் நீங்கள் மீன் வளர்ப்பு செய்கிறீங்கன்னா அதை அந்த முறையில் நீங்கள் வந்து தெளிவாக சொல்லிக் கொடுங்க. அதை விட்டுட்டு நானே வந்து மீனை பைபேக் பண்ணிக்கிறேன், இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிவிட்டு எத்தனை நாளைக்கு நம்ம வந்து அதெல்லாம் பண்ண முடியும்? இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்கேன் ஒரு ஊரில், அங்கே வந்து தொட்டி நீங்கள் போட்டு கொடுத்துட்டீங்க, அங்கேருந்து நீங்கள் வண்டி கொண்டு வந்து நல்ல விலைக்கு வாங்கிட்டு போக முடியுமா என்கிட்ட இருந்து? ஸோ அதனால் வந்து ஏதாச்சும் ஒன்று சொல்லி ஏதாச்சும் ஒன்று பண்ணி நம்ம தொழில் பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த பயோஃப்ளாக் தொழில்நுட்ப முறையில் பார்த்தீங்கன்னா இது போல் எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ பேர் வெளியே போயிட்டாங்க. அது காரணம் பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு உண்மையாக இல்லாதது தான் காரணம். எதாச்சும் ஒன்று சொல்லிவிட்டு ஓடி போயிடலான்ட்டு. ஏன்னா இந்த மாதிரி சில பேர் பண்ணிட்டு போகிறதுனால தான் யூடியூபர்ஸுங்க கடைசியாக பார்த்தீங்கன்னா அது தவறானது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எந்த ஒரு தொழிலும் தெளிவாக என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு நீங்கள் பண்ணீங்கன்னா அதில் நஷ்டம் வர வாய்ப்பே கிடையாது. இது போல் நீங்களும் சரியான தகவல் அறிஞ்சு மீன் வளர்ப்பு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது லாபகரமாக இருக்குங்க. நீங்களும் இது போல் பண்ணைகளை அமைச்சு மீன் வளர்ப்பு செய்யணும், இல்லை விரால் மீன் வளர்ப்பு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக மீனாழி நிறுவனத்தை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிறுவனத்தில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன வகையான மீன் குஞ்சுகளை வந்து வளர்ப்பு செய்யலாம், அது என்ன லாபகரமாக இருக்கும், உங்களுடைய பகுதி என்ன, அந்த பகுதியில் எந்த மாதிரி மீன் நம்ம வந்து விற்பனை செய்யலாம், இந்த மீன்களை எப்படி வளர்ப்பு செய்யலாம், இந்த மீன்களுக்கு என்ன நோய் வரும், என்ன வகையான குஞ்சுகளை நீங்கள் வாங்கி வைக்கலாம், என்ன சைஸில் நீங்கள் வாங்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் வளர்ப்பு சம்மந்தமான ஃபுல் ஆலோசனை அவங்க வந்து கொடுப்பாங்க. இதனால் உங்களுக்கு மீன் வளர்ப்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குங்க. இந்த மாதிரியான பயோஃப்ளாக் முறையில் நீங்கள் மீன் வளர்ப்பு செய்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இடம் வேணும் அப்படின்னு அவசியம் கிடையாது, தண்ணீர் அதிகமாக வேணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த வே இந்த மீன் வளர்ப்பு செய்கிறதுக்கு வேலையெல்லாம் நம்ம விட்டுட்டு இந்த மீன் வளர்ப்பு செஞ்சால் தான் நம்ம வந்து லாபம் அடைய முடியும் அப்படின்னு கிடையாது. உங்களுடைய வீட்டு பக்கத்துலேயோ பின்புறமோ இல்லை வீட்டுக்கு மேலேயோ சின்னதாக உங்களுக்கு இடம் இருந்தாலும் அந்த வீட்டில் யாராவது வேலைக்கு போகாமல் பெண்மணிகளோ இல்லை வீட்டிலே இருக்கிறவங்களோ அவங்க இந்த மீன் வளர்ப்பு வந்து ஈஸியாக செய்யலாம். இதில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டிலே இருக்கிறதுனால இந்த மீன்களை சரியாக அவங்க வந்து பராமரிச்சுப்பாங்க. அவங்க அதிகமான ஆயிரம் ரெண்டாயிரம் குட்டி விட்டு வளர்க்க தேவையில்ல. நூறு மீனோ இல்லை ஐநூறு மீனோ இல்லை ஆயிரம் மீனோ அது சொன்ன அளவில் கம்மியாக விட்டு அதுக்கேற்ற மாதிரி தீவனத்தை நீங்கள் போடுங்க. சரியாக வந்து போட்டு நீங்கள் வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக லாபம் இருக்குங்க. ஒரு கிலோ விரா ஒரு டன் விரால் மீன் வளர்க்குறதுக்கு கண்டிப்பாக ஒன்றரை டன்னு தீவனம் செலவாகுங்க. ஸோ இது போல் ஒரு சில கால்குலேஷன்லாம் தெரிஞ்சு மீன் வளர்ப்பு செய்யுங்க. கண்டிப்பாக அது லாபகரமாக உங்களுக்கு இருக்குங்க.
இது போல் நம்ம மீன் வளர்ப்பு சம்மந்தமான பயிற்சிகளும் கொடுத்துட்ருக்குங்க. உங்களுக்கு மீன் குட்டிகள் வந்து தரமான முறையில் நல்ல குட்டிங்க வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நேரில் வாங்க. மீனாழி நிறுவனத்தை தொடர்பு கொண்டு மீன் குட்டிகளை வாங்கிட்டு போயிட்டு அவங்க சொல்கிற விதத்தில் வந்து மீன் வளர்ப்பு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். நீங்கள் பார்த்த இந்த வீடியோ வந்து நிறைய தகவல்கள் வந்து கொடுத்துருப்போம். ஒரு சில தகவல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கும். அது என்ன மாதிரி தகவல் சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் என்ன வகையான கேள்வி கேட்டிங்கன்னா தான் அதுக்கான பதில் என்ன நம்ம சொல்ல முடியும். உங்களுக்கு இதில் சந்தேகம் எதுனா இருந்துச்சுன்னா அதுக்கான கமெண்ட்டும் நீங்கள் இதில் வந்து தெரிவிங்க. அதுக்கான பதில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. இது போல் மீன் வளர்ப்பு சம்மந்தமான பதிவுகளை வந்து நம்மளுடைய சேனலில் வந்து பதிவேற்றம் செஞ்சுட்டே இருக்குங்க. மீன் வளர்ப்பு சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற உங்கள் நண்பர்கள் யாருக்காச்சும் மீன் வளர்ப்பில் ஆர்வம் இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவருக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இது போல் மீன் வளர்ப்பு பற்றிய தகவலுடன் அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.